அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, two day serial review for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவித்ரா சீரியலில் பவிக்குட்டியை பிடிக்குமா, இல்லை ரோஜாவை பிடிக்குமா, இல்லை வேணு சித்தப்பாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பவித்ரா வீட்டுக்கு தெரியாமல் ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு நம்மளோட சரிதா அக்காவும் ஜோதியும் சேர்ந்துட்டு பவித்ராவை வெளியே தள்ளிட்டு இருந்தாங்க. நம்மளோட வேணு அண்ணா வந்து பவித்ராவுக்கிட்ட கேட்டதும் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதும் ரோஜாவும் வேணுவும் சேர்ந்து சரிதாவுக்கிட்ட ஜோதிக்கிட்டேயும் வந்து வேணு அண்ணா வந்து சண்டை போட்டு பவித்ராவை உள்ளே போட்டு விட்டாங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை, சின்ன குழந்தைய வெளியே துரத்தி இருக்கிறேன்னு சொல்லிட்டு. வேணு அண்ணாவை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ மறக்காமல் இந்த நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட காயத்ரி அடுத்த திட்டத்தை போட்டுட்டாங்க. அதாவது காயத்ரி பாட்டி பவித்ராவுக்கு அவங்க வந்து அடுத்த திட்டத்தை போட்டுட்டாங்க. என்னவென்னா, கிருஷ்ணா வந்து சூதாட்டத்துக்காக நிறைய காசை வாங்கி ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு அஞ்சு கோடி ரூபாய்க்கு பக்கம் செலவு பண்ணிவிட்டார். இதெல்லாம் வந்து வீட்டுக்கும் தெரியாது, இது எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் நெருக்கடி கொடுத்து அவரை கொ கொலை முயற்சி வழியும் தூண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்த குடும்பத்தையும் வந்து அந்த கடன் கொடுத்தவன் வந்து தூக்கிட்டு போகிறான், அந்த தூக்கிட்டான். இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட கிருஷ்ணா வந்து தற்கொலைக்காக பில்டிங் மேலேருந்து ஏறி குதிக்க போகிறாரு. அப்போ வந்து நம்மளோட வேணு அண்ணாவும் பவித்ரா குட்டியும் தான் வந்து கிருஷ்ணாவை காப்பாற்றணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.